சூர்யாவுக்காக தான் பார்க்க வந்தேன்.
சூப்பர் படம், வேற லெவல் படம் ப்ரோ. என்ன வேணா சொல்லலாம், அப்படி இருக்கு படம்.
சூர்யாமா சூர்யாமா படம் நல்லா இருக்கு. கார்த்தி சுப்புராஜ் செம்மையா பண்ணிருக்கு.
கோபம் கம்மி பண்ணுது.
Virakesari நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, சூர்யா நடிச்சு கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல RETRO படம் இன்னைக்கு வெளியாகி இருக்கு. அந்த படத்தை பார்க்கறதுக்காக எக்கச்சக்கமான ரசிகர்கள் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க அவங்கள்ட்ட கேட்கலாம் படம் எப்படி இருக்குங்கிறது. அது மட்டும் இல்லாம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்காங்கன்னு கேட்கலாம். ஸோ இன்னைக்கு RETRO வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு, பார்க்க வந்திருக்கீங்க. என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருக்கீங்க?
சூர்யாவுக்காக தான் பார்க்க வந்தேன். இவ்வளோ நாள் ரொம்ப ஃப்ளாப் தான் சூர்யாவோட மூவிஸ். இதில் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு, பார்ப்போம்.
எக்ஸ்பெக்ட்னு சொன்னா போன கங்குவா அதை பார்த்ததுல இருந்து நான் நினைச்சேன் சூர்யா தோத்துதா அப்படின்னு சொல்லி. ரிப்பீட் கம்பேக் ஒன்று கொடுக்க RETRO வந்து இது பார்ப்போம். ஃபுல் எதிர்பார்ப்புல வந்து சூப்பர் ஹிட்டா போதேன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஃபுல் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்டேஷன்லேயே நான் படத்தை பார்க்குறேன்.
கார்த்திக் சுப்ராஜுக்காக தான் வந்திருக்கிறோம். ஸோ அவரோட படங்கள் எல்லாமே ப்ரொமிசிங்காக தான் இருந்திருக்கு. ஸோ அந்த வகையில் இதுவும் நல்ல ப்ரொமிசிங்காக இருக்கும்னு எதிர்பார்த்து தான் வரும்.
அவரோட சூர்யோட படத்துக்கு RETRO ஒரு பெரிய கம்பேக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அடுத்தடுத்த படம்லாம் கம்பேக் கொடுத்தா எங்களுக்கு வாசியாக இருக்கும்.
இந்த படம் ஒரு பவுன்ஸ் பேக்காக இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
என்னென்னா அந்த த ஒன் சாங் நல்ல கனிமா அப்படி கம்பேக்குன்னு கம்பேக்காக இருக்கட்டும்.
நாங்கள் உண்மையை சொல்லணும்னா நான் வந்து சூர்யாக்காக வரலை, பூஜா ஹெக்டேயை பார்க்க தான் வந்தேன்.
நானும் பூஜா ஹெக்டேக்காக தான் வந்தேன். சூர்யாக்காக கொஞ்சம், பூஜா ஹெக்டேக்காக கொஞ்சம், கார்த்திக் சுப்ராஜ்க்காக கொஞ்சம். சூர்யா நல்லா இருக்கும்.
කංගුවගෙන් පස්සේ හොඳ කම්බැක් එකක් හම්බෙයි කියලා සූර්යාගේ. ඒ ටික තමයි මම බලාපොරොත්තු හොඳ කම්බැක් එකක් බලාපොරොත්තු වෙනවා. කාර්තික් සුබරාජ්ගෙන් හොඳ කම්බැක් එකක් දෙයි කියලා හිතනවා සූර්යාට.
நான் சூர்யா ரசிகன் தான். சூர்யாட வந்து எந்த படமாக இருந்தாலும் நான் வந்து ஃப்ளப்போ வெற்றி நான் பிளாக் பஸ்டர் ஆகினாலும் நான் பார்க்குறது.
சூப்பர் படம், வேற லெவல் படம் ப்ரோ. பயம் வாசி என்ன வேணா சொல்லலாம், அப்படி இருக்கு படம்.
சூர்யாமா சூர்யாமா நல்ல படம் நல்லா இருக்கு. கார்த்தி சுப்புராஜ் செம்மையா பண்ணிருக்கு.
வேத்து வேத்து நல்லா இருந்துச்சு.
தரமான சம்பவம் தலைகிரி
சூப்பர் சூப்பர். படம் சார். Music super.
நல்லா இருக்கு.
Super madam. Enjoy very well. நல்லா இருக்கு. சரி ப்ரோ, விஜய் ஃபேன்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. சூர்யா நல்லா நடிச்சிருக்காரு. அந்த முதல் எடுத்த படம்னா சரியில்லை, இது நல்லா.
வேறு வேறு வேறு.
படம் ஒரு ஆவரேஜாக இருந்துச்சு, பிரச்சனை இல்லை. சூர்யாவோட கம்பேக்னு இல்லை, அடுத்த படத்துக்கு தான் வெயிட்டிங்.